சாதனையாளர்கள் போங்க. இதுதான் சாதனையாளர். இதுதான் சாதனையாளர். இதுதான் சாதனையாளர். சாதனையாளர் தான் போங்க.
கொள்ளையடிக்கலாம்.
என்ன வணக்கம் வணக்கம்.
தம்பி கருப்பு டிஷர்ட்.
தம்பியாக தம்பி
உயரம் தானே இருக்கணும். இதுக்குதான் நீ வளர்ந்தது, இன்றைக்கு தான் புரிய வைக்கணும்.
தம்பி தள்ளுங்கடா.
உயரமா இருக்கிறது இன்றைக்கு பலன் அடைஞ்சிட்டேன். நமக்கு தெரியும். சரி சரி, அதே பொசிஷன்.
சிந்துஜாவின் மரணம் என்பது உண்மையில் மருத்துவ கவலை இனத்தினால் நடந்திருக்கும் எனில், அந்த இறந்த சிந்துஜாவின் கணவர் இருக்கின்றார். அந்த இறப்புக்கு நாங்கள் நீதி தேட வேண்டும். அந்த கவலையினத்தினால் அந்த செயற்பட்ட வைத்தியசாலை வட்டாரங்கள், சாதாரணமாக அந்த வைத்தியர் மட்டுமல்ல, அதோடு சம்பந்தப்பட்ட அந்த டீம் குழுவும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பான ஏற்கனவே கூறியது போன்று உள்ளக விசாரணை நடைபெற்று ஓரளவு Mannar வைத்தியசாலையில் முடிவடைந்திருக்கின்றது. நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், பல அர்ப்பணிப்போடு நேர்மையாக செயற்படுகின்ற எங்களுடைய வைத்தியர்கள் அதில் கடமையாற்றியிருக்கின்றார்கள். அந்த அறிக்கையும் தற்பொழுது தயார் நிலையில் இருக்கின்றது. அது உத்தியோகபூர்வமாக வெளியிடவும் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் Dr archchuna என்பவர் யார்? ஆரம்பத்தில் உண்மையில் நான் அந்த Dr archchuna அவர்களின் பதிவு, அவருடைய நடவடிக்கைகளில் சில விடயங்களை பார்த்திருந்தேன். உண்மையில் ஒரு மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் அல்லது மருத்துவத்துறையில் இருக்கின்ற பிரச்சனைகளை குறித்த நபர் வெளிக்க கொண்டு வருகின்றார். நல்ல விடயம் என்று நானும் நம்பியிருந்தேன். ஆனால் ஆரம்பத்தில் அந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில் அவர் கூறிய குற்றச்சாட்டுக்கள் ஒரு ஜெனரேட்டர் களவு போனதாகவும் அதை வைத்தியர்கள் எடுத்ததாகவும் சொல்லியிருக்கின்றார். 200 மில்லியனுக்கு மேற்பட்ட பணத்தினை அங்கு முதலிருந்த வைத்தியர்கள் சுருட்டி சென்றதாகவும் சொல்லியிருக்கின்றார். இது நாங்கள் ஆராய்கின்ற பொழுது இது ஒரு ADP ப்ரொஜெக்டில் வந்த ஒரு திட்டம். இது சாதாரணமாக ஒரு பலசரக்கு கடையில் நடைபெறுகின்ற ஒரு நடவடிக்கை அல்ல, லாட்ஜிக்குள் காசை போட்டு எடுத்துக்கொண்டு போகின்ற விடயம் அல்ல. இந்த விடயம் மாகாண திரைசேரி இருக்கின்றது, அதற்கான பொறுப்பான திணைக்களங்கள் இருக்கின்றது, பில்டிங் டிபார்ட்மெண்ட் இருக்கின்றது, இந்த ப்ரொக்யூமெண்ட் கமிட்டி இருக்கின்றது. ஆகவே இதையெல்லாம் தாண்டி அந்த நான் புற அறிந்த பொழுது அந்த ஜெனரேட்டரை அந்த வைத்தியசாலைக்கு ஆரம்பத்தில் கொடுபடாமல் இருக்கின்றது. இந்த நிலையில் ஒரு ஜெனரேட்டர் ஒன்று அவங்களுக்கு வழங்காமல் இதை ஒரு வைத்தியர் களவெடுத்து போயிருக்கின்றார் என்று இவர் கூறுகின்ற விடயத்திலிருந்தே இவர் ஒரு நிதானமாக செயற்படவில்லை என்ற ஒரு நிலைப்பாடு எனக்கு ஆரம்பத்தில் இருந்தது. இது தவிர சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து தென்பகுதிக்கு போய் அவருடைய சில பேட்டிகளை பார்க்கின்ற பொழுதும் ஒரு அவர் என்ன என்ன விடயத்தை சொல்ல வருகின்றார், நான் அரசியலில் ஈடுபடவில்லை, அரசியலுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகின்ற விடயம் எல்லாம் ஏதோ ஒரு அரசியல் பின்புலத்தோடு போவதையும் உணரக்கூடியதாக இருந்தது. சில விடயங்களை அறிந்து கொண்டேன். ஆனால் இந்த விடயத்தில் மன்னாருக்கு இந்த Dr archchuna அவர்கள் வந்த பொழுது அவர் எடுத்த விடயம் உண்மையில் அது நாங்கள் அந்த இறந்த சிந்துஜாவுக்கு நீதி கேட்க வேண்டும் என்று அவர் எடுத்திருந்த விடயம் நான் பாராட்டுகின்றேன். அது எல்லோரும் அந்த நீதி அந்த மறைவு ஒரு மருத்துவ கவலையினத்தால் நடைபெற்றிருக்கும் என்று சொன்னால் அது யாராக இருந்தாலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அந்த முறையான விசாரணைகள் செய்யப்பட வேண்டும், அதன் அடிப்படையில் உரிய நிவாரணம் அந்த குடும்பத்துக்கு போக வேண்டும். இந்த பச்சிளம் குழந்தை, அந்த சிந்துஜாவை இழந்த கணவரின் கண்ணீர், இவை அனைத்துக்கும் விடையை காண வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஆனால் இந்த இந்த Dr archchuna அவர்கள் யார் இந்த விடயத்தில் அவர் ஆரம்பத்தில் சொன்ன விடயம், அதாவது இந்த மரணம் தொடர்பில் நியாயம் நீதி கேட்க வேண்டும் என்று சொன்ன விடயத்தில் எந்த வித மாற்று கருத்தும் இடமில்லை, அதை வரவேற்கின்றேன். ஆனால் இந்த வைத்தியசாலை வட்டாரத்திற்குள் சென்று ஒரு அடாவடித்தனமாக, அதுவும் மகப்பேற்று விடுதிக்குள் 2 யூடியூபர்ஸோடு இந்த அர்ஜுனா அவர்கள் சென்று வீடியோ எடுப்பதும், அங்கிருந்த வைத்தியரை இழுத்தறிந்து விட்டு அந்த கதிரையில் இருப்பதற்கும் இவர் யார்? இவர் இந்த வழக்கின் ஒரு விசாரணை அதிகாரியா? அல்லது இந்த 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 விடயம் தொடர்பில் இவர் என்ன, அதாவது மாகாண அரசோ மத்திய அரசோ இவருக்கு ஏதாவது இந்த விடயம் தொடர்பில் விசாரிக்க சொல்லி ஏதாவது சொல்லியிருக்கின்றார்களா? இல்லை. உண்மையில் இந்த விடயத்தை அவர் கையாண்டிருக்க வேண்டிய விடயம் எவ்வாறெனில், நிச்சயமாக அங்கே வைத்தியசாலை இவருடைய மருத்துவ துறையில் இருக்கின்ற அறிவு சரியான முறையில் எங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கும் என்று சொன்னால், இந்த விடயத்திற்கு பின்னால் ஒரு மருத்துவ கவனையீனம் சரியாக இருக்கின்றது என்பதை சரியாக சொல்லியிருப்பார் என்று சொன்னால் நாங்கள் சட்டத்திட்டத்துக்கு அமைவாகத்தான் நகர வேண்டும். ஆனால் இவர் அங்கு சென்று சட்டமுரணாக இவர் செயற்பட்ட விடயத்தை எந்த விதத்திலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவ்வாறு இன்று ஒரு விடயம் எனக்கு நீதியாகப்படலாம், இன்னொருவருக்கு அது பிழையாகப்படலாம். ஆகவே சரி பிழை இந்த நாங்களே முடிவெடுத்து நாங்கள் தடியை எடுத்துக்கொண்டு நாங்கள் சென்று அடிக்க முடியாது. சட்டத்திட்டம் அவ்வாறு செல்வோம் என்று சொன்னால் ஒரு நீதிக்கான பயணம், ஒரு நீதியை தேடி நாங்கள் போகின்றோம், நாங்கள் செல்கின்ற பாதையே ஒரு அநீதியாக இருக்கும் என்று சொன்னால் அந்த அநீதிக்கு எதிராக வேறொரு நபர் நீதி கேட்டு போராட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். ஆகவே இந்த அர்ஜுனா அவர்களின் சட்டமுரணான செயற்பாடு என்பது வேறு. இவர் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி அவ்வாறு அந்த இரவில் சென்றது அவர் அது பிழையான விடயம், சட்டத்தின் கண் பிழையாக இருக்கின்றது. ஒரு அரச உத்தியோகத்தரை அவர்களுடைய கடமையை செய்ய விடாமல் இவர் தடுத்திருக்கின்றார். மற்றது அந்த இரவில் அந்த மகப்பேற்று விடுதிக்குள் வீடியோ எடுத்து கொண்டு போயிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த விடயங்கள் வெளியில் வரவில்லை. அங்கிருக்கின்ற உள் இருக்கின்ற அதிகாரிகள், அங்கு இருக்கின்றவர்கள் தெரியப்படுத்திய விடயத்தை சொல்கின்றேன். இவ்வாறு எடுத்துச் செல்வதற்கு யார் இவருக்கு அதிகாரம் கொடுத்தது? ஒரு விடயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இதே வைத்தியர் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருக்கின்ற பொழுது எங்களுடைய Mannar இலிருந்து ஒரு வைத்தியர் சென்று அதுவும் வீடியோ எடுத்துக்கொண்டு அவர்களுடைய மகப்பேற்று விடுதிக்குள் சென்றிருந்தால் இதே வைத்தியர் அர்ஜுனா என்ன செய்திருப்பார்? சில விடயங்களை பகுத்தறிய வேண்டும். இந்த விடயத்துக்கு பின்னால் இருக்கின்ற சரியான ஒரு உண்மையாகவே நடந்த விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உண்மையாகவே இந்த ஆரம்ப கட்ட விசாரணைக்கு நாங்கள் ஒத்துழைக்க வேண்டும். அதற்கு யார் இடையூறாக இருந்தாலும் அது தவிர்க்கப்பட வேண்டும் என்பது எனது நிலைப்பாடு. இன்று நாங்கள் எங்களுடைய இந்த விடயம் தொடர்பில் நாங்கள் நீதிமன்றத்திற்கு உடனடியாக செல்லவில்லை. ஏனென்று சொன்னால் ஆரம்பகட்ட விசாரணை நீதிமன்றத்திற்கு நாங்கள் செல்கின்ற பொழுது அது எங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். அது தொடர்பான அறிக்கை சரியாக இவர்களுடைய அறிக்கை இந்த கவலையினம் என்ற ஒரு ஆரம்ப கட்ட விசாரணையில் வருகின்ற பொழுது இன்னும் அது எங்களுக்கு பக்கபலமாக இருந்திருக்கும். இதே அர்ஜுனா அவர்கள் வந்து இந்த விடயத்தை கலந்துரையாடி நீதிமன்றத்திற்கு நாங்கள் சொல்ல வேண்டிய மருத்துவ ரீதியான தங்களுடைய அறிவை சரியாக எங்களுக்கு சொல்லியிருந்தால் இன்று அர்ஜுனா அவர்களின் நிலைப்பாடு வேறு, அவருடைய செயற்பாடு இன்னும் பாராட்டக்கூடியதாக இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் யாரும் சட்டத்தை கையில் எடுக்க முடியாது.